மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருக்க சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்க போது. நீங்க எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இனி வரும் காலகட்டத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்க போறீங்க. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வர மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியினால கிட்டத்தட்ட 6 ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போது, மற்ற 6 ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்க போகுது. சனி பகவானால 6 ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட பணமழையில் நனைய போறீங்கன்னே சொல்லலாம். அதுலயும் 3 ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான சுப பலன்கள், யோக பலன்கள் சனி பகவானால கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலகட்டத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போறார். ஏன்னா கடந்த 18 வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில சனி பகவான் கழுத்துல கத்திய வச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடந்த காலகட்டத்தை கொண்டு போனார். பேசவும் முடியாம, மத்தவங்க கிட்ட பழகவும் முடியாம, ஒரு விஷயத்த சொல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதி அரசரா சனி பகவான் உங்களுக்கு செயல்பட்டிருப்பார். ஒரு சிலர் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சிலர் பிசினஸை இழந்திருப்பாங்க, ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கைங்கிறது 0 லெவலுக்கு கொண்டு போயிருக்கும். வாழ்க்கையில தவறான முடிவுகளை ஒரு சிலர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கை உண்மையிலேயே தலைகீழா மாறப்போகுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள், இது கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கோச்சார பலன்கள் 20% தான் ஒர்க் பண்ணும், மீதி 80% உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால பலன்கள் கேட்கும் போது முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல உங்க சுயஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு சுயஜாதகத்துல 6ஆம் அதிபதி தசா, 8ஆம் அதிபதி தசா, விரயாதிபதி தசா, இல்ல பாதகாதிபதி தசா, மாரகாதிபதி தசா, இந்த மாதிரி எது வேணா நடக்கலாம். ஒரு சிலருக்கு சனி தசா, சனி புத்தி கூட நடக்கலாம். அவங்க எல்லாம் என்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 3வது ராசி. முயற்சி ஸ்தானமே உங்க ராசி தான். எவ்வளவு முயற்சி எடுத்து தோற்றாலும் சரி, திரும்பவும் முயற்சி எடுத்து என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம், நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட என்னைக்குமே தைரியமா ஓடக்கூடிய ராசி எதுன்னா இந்த மிதுன ராசி தான். இப்போ பாக்கியஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் வரக்கூடிய சனி பயிற்சியிலிருந்து, அதாவது மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 10ஆம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சியாகி இனி கர்ம சனியா உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறார். குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் வந்தமர்ந்து உங்களுக்கு யோக பலன்களை செய்ய போறார். எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் லைஃப்ல இருக்கும். அந்த ஸ்பீட் பிரேக்கர் எப்படி இருக்கும்னா, ஒரு விஷயம் முடியற மாதிரி போகும், ஆனா முடியாது. என்ன காரணம்னு யோசிக்கும் போதுதான் தடை இருக்கும். ஒரு திருமணம் பண்ணணும்னு நினைச்சா கூட திருமணம் பண்ண முடியாத அளவுக்கு சில தடங்கல்கள். இத்தனைக்கும் கையில பணம் ரெடியா இருக்கும், பொண்ணு ரெடியா இருக்கும், ஆனா கல்யாணம் பண்ண முடியாது. காதலிச்சா கூட நிம்மதி இருக்காது. அந்த அளவுக்கு தடைகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்துல இந்த சனி பகவான் உங்க தடைகளை தகர்த்தெறிந்து இனிமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா உங்க கூடயே டிராவல் பண்ண போறார். இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உதாரணத்துக்கு என்னுடைய எதிரி என் கூடவே டிராவல் பண்ண போறாங்க, அதுவும் சக்சஸ்க்காக நம்ம கூட டிராவல் பண்ண போறாங்க அப்படின்னா வாழ்க்கையில நம்ம எதுக்கு பயப்படணும் சொல்லுங்க? பயப்படவே தேவையில்லையே. அடுத்த 3 ஆண்டுகளும் பாசிட்டிவா சனி பகவான் மிதுன ராசியினரோட டிராவல் பண்ண போறார் அப்படின்னும் போது மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு சந்தோஷம் ஏற்பட்டுடுச்சுங்கிறத நீங்க தைரியமா நம்புங்க. இன்னொன்னு, மிதுன ராசி அன்பர்கள் அடுத்தவங்களை எப்பவும் எதிர்பார்த்து வாழாதீங்க. யாராவது நமக்கு எப்பயாவது சப்போர்ட் பண்ணுவாங்க, யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது நம்மள புரிஞ்சுப்பாங்க, நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னா காது கொடுத்து கேட்டு நமக்கு உதவிகரமா இருப்பாங்க. இப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரத்துல புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. நீங்க அடுத்தவங்க தோள் மீது சாயணும், சந்தோஷமா இருக்கணும், நான் உழைச்சிட்டு வந்து காசு கொடுத்தா குறைஞ்சபட்சமா ஒரு ஸ்மைலாவது பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தா அதுல வரக்கூடிய அழுகை ரொம்ப அதிகமா இருக்கும். கடந்த 10 ஆண்டு காலமாவே மிதுனராசி அன்பர்கள் அடிமையா குடும்பத்துல இருக்காங்கிறது தான் உண்மை. வேலை பார்க்குற இடத்துல கூட உங்களை ஒழுங்கா வேலை செய்ய விட மாட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது போட்டி பொறாமைகள், நீங்க நல்லது செஞ்சு ஒரு இடத்துல முன்னேற்றம் கொடுக்கலாம், அந்த ஒர்க்கிங் பிளேஸ்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை மேலிடத்துல சொல்லி முதலாளி கிட்ட சொல்லி அதை சரி பண்ணலாம் அப்படின்னு நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அதுல ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தி உங்களை சுத்தி பொறாமை காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்தி உங்களை போட்டு கொடுத்து நீங்க செய்யாத தப்புக்கு உங்க மேல பழி சொல் சொல்லி, அதுவும் உங்க திருமண வாழ்க்கையில மூன்றாம் நபர் வந்து குறுக்கிட்டு உங்களை அழ வச்சு பிரிச்சு வேடிக்கை பார்த்து இன்னும் சொல்லிட்டே போலாம். அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கைய ரணகலமா மாற்றக்கூடிய ஜாதகம் தான் இந்த மிதுனராசி அன்பர்களுடைய ஜாதகம். சோ இப்பேற்பட்டவங்களுடைய வாழ்க்கையில எது சரி எது தப்பு அப்படிங்கிறத புரிய வச்சு இனிமே உங்க வாழ்க்கையை மாற்ற போறார் சனி பகவான். நீங்க நீதி கூண்டுல நின்னுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சரியான ஒரு நீதிமானா உங்களுக்கு சரியான ஒரு தீர்ப்ப வாழ்க்கையில சனி பகவான் வழங்க போறார். சோ ஜட்மெண்ட் கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அதனால தைரியமா இருங்க. நாளைக்கு எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ண போறீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வர போறீங்கிறத இன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டா மனசு எவ்வளவு நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷம் இனிமே ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுடைய மனசுலையும் இருக்கணும். மார்ச் 29க்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாத காலகட்டம் தான் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்காக காத்துட்டு இருங்க. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு முன்னேற்றத்துக்கு உங்களை கொண்டு போகுது. மனதார நம்புங்க. உங்களுக்கு பிறந்த நாள் வரும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? இந்த பிறந்த நாள் நமக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த பிறந்த நாள்ல நமக்கு யாராவது கிஃப்ட் கொடுப்பாங்க, இந்த வருஷம் நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? இது மூன்றும் உங்க பிறந்த நாளுக்கு நடக்குதோ இல்லையோ, மார்ச் 29க்கு பிறகு திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சினால உங்களுக்கு நடக்கும். நீங்க எழுதினால வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு அப்புறம் மிதுனராசி அன்பர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நிம்மதி பெருமூச்சு எப்படி விடுவீங்கன்னா, உங்க இயற்கையான மனது, அதாவது உங்களை நீங்களே சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிப்பீங்க. இல்ல நம்ம வாழ்க்கை இப்படிதான், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, நம்ம பொறுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்ல, எல்லாம் கரெக்டா இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் நார்மலா இருக்கேன், அமைதியா தூங்குறேன், நிம்மதியா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இயல்பான காலகட்டத்துல பயணிக்க போறீங்க. அதனால சனி பெயர்ச்சியை வரவேற்க மிதுனராசி அன்பர்கள் தயாரா இருங்க. இந்த வீடியோ பார்க்கும் போதே ஒரு சிலர் யோசிப்பாங்க, ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, கடன் ஒரு பக்கம் கழுத்து நெரிக்குது, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி நான் இருப்பேனா வேணாங்கிற நிலைமையில இருக்கேன். ஆனா நீங்க இந்த யோகம் அந்த யோகம் ராஜ யோகம்ங்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் சாப்பிட சாப்பாட்டுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் வருத்தத்துல இருக்கீங்க. ஏன்னா கடந்த வீடியோக்கள்லையும் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. ஆனா நீங்க எழுதி வேணா வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சியில நல்ல மதிப்பும் ராஜயோகமும் பெறக்கூடிய ராசியில இரண்டாவது ராசியே மிதுன ராசி தான். ஸோ 100% உங்களுக்கு பெனிஃபிட் நிச்சயமா உண்டு. நிச்சயமா உங்க வாழ்க்கை அடுத்த 2.5 வருஷத்துக்கு பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டி இருக்கா, கண்டிப்பா தானா வந்து சேரும். நீங்க கடன் அடைச்சு நிம்மதியா இருப்பீங்க. இனிமே உங்க வாழ்க்கையில தொழில் பலம் பெறும், வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு வாழ்க்கை அனைத்தும் சிறப்பா கிடைக்கும். சொந்தமா பிசினஸ் பண்றதுக்கும் சரி, சொந்தமா வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கும் சரி, உங்களுக்குன்னு நீங்க வாழறதுக்கும் சரி, 2025 சனி பெயர்ச்சி கண்டிப்பா கொடுக்குங்கிறது உண்மை. இனிமே உங்க வாழ்க்கையில திருமண உறவுங்கிறது சந்தோஷத்துக்கான முதல் படிய எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். ஏன்னா மார்ச் லாஸ்ட்லயே உங்களுக்கு சனி பெயர்ச்சி நிகழுது இல்லையா? அப்போ ஏப்ரலிலிருந்து உங்க வாழ்க்கையில மாற்றம் நிச்சயமா நிகழ ஆரம்பிக்கும். உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசா என்ன புத்தி நடந்தாலும் சரி, நீங்க மறக்காம குடும்பத்தோட ஒரு தடவை சனி பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு திருநள்ளாறு போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ள வகையில இருந்திருக்கும். மத்தவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.